வணக்கம் லக்ஷ்மி.
வணக்கம்.
இன்னைக்கு தேர்தல் ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கிறது. எல்லாரும் நம்ம வந்து தேர்தலை மையப்படுத்தியே ஒரு டீ கடையில் ஆரம்பித்து வீட்டில் கிச்சன் வரைக்கும் அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு சூழ்நிலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பெண்களை மையப்படுத்தியே இந்த எலெக்ஷனோட கேம்பெயின்லேருந்து எல்லாமே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம்.
ஆமாம் ஆமாம். இன்னைக்கு வந்து பெண்கள் எந்த அளவுக்கு பொலிட்டிசைஸ் ஆயிருக்கிறாங்களோ, அதாவது அரசியல் மயமாக்கியிருக்கிறாங்களோ, அந்த அளவுக்கு வந்து ஹிஸ்டாரிக்கலாக எப்போவுமே பார்த்துருக்க முடியாது. நீங்கள் வந்து இந்த ஆன்டி சிஏஏ அஜிடேஷன் நிறைய நடந்ததில்ல, அதெல்லாம் பெண்கள் தான் தலைமை தாங்கி நடத்தினாங்க. ஸோ பொலிட்டிசைசேஷனுங்கிறது வந்து பெண்களுக்கு வந்து ஓ over a period of time, the past seventy seventy five இயர்ஸில் வந்து அரசியல் தளத்தில் நல்ல அரசியல் பேசக்கூடிய எத்தனையோ பெண்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் பிரச்சாரத்துக்கு போகிற எம்எல்ஏ மற்ற கட்சிக்காரர்களை கேள்வி கேட்கறது பெண்கள் தான்.
கரெக்டாக நீங்கள் சொல்லிட்டீங்க.
அவங்க என்ன கே ஆனால் அந்த இலவசம் அப்படிங்கிறது வந்து ஒரு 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 தவறான ஒரு அவ மக்களுக்கு கிடைக்க வேண்டிய அவங்களோட உரிமை தொகையை வந்து நம்ம இந்த மாதிரி கொச்சப்படுத்தி பேசக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, ஆக்சுவலாக நீங்கள் வந்து சிஏஏ சொன்னீங்க இல்லையா, நான் சிஏஏவே எடுத்துக்கிறேன்.
ஏன்னா நீங்க பாருங்க,
சிஏஏ பெரும்பாலும் முன்னெடுத்தது பெண்கள் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்க. அதுதான் நாம் சொல்கிறோம், பெண்களை யாரோ தொடர்ந்து இயக்குபவர்களாகவே இங்கே இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இங்கே உள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை. சிஏஏ எடுத்துக்கோங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய குடிமகன் யாராவது ஒருவருக்கு அதில் பிரச்சனை வரப்போகுதா? இல்லை.
நம்ம நாடுங்கிறது வந்து ஒரு செக்யூலர் கண்ட்ரி, மத மத சார் சார்பு இல்லாத ஒரு அரசாங்கம் தான் இங்கே வந்து அரச இங்கே அமர்ந்திருக்கு. அப்படி இருக்கிற பொழுது அந் ஒரு சட்டத்தை மதத்தை வந்து ஒரு கிரைட்டீரியாவாக்கி ஒரு சட்டம் போட்டோம்னா அதுவே பிரசிடென்ஸ் ஆக்கிரும். அதே மாதிரி என்ஆர்சி அப்படிங்கிறது என்ன, ஒரு கணக்கெடுப்பு. நீ இந்த பேப்பர் ஒர்க் கொண்டு வா, அந்த பேப்பர் ஒர்க் கொண்டு வா அப்படின்னா உங்ககிட்ட இந்த பேப்பர் ஒர்க் இல்லாட்டி நீ வந்து இந்திய குடிமகன் கிடையாது, இந்திய குடிமகள் கிடையாது அப்படின்னு துரத்துறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இந்த சட்டம் உருவாக்குது அப்படின்னு ஒரு தெளிவோட ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசு பொண்ணு பேசுறாங்க.
ஆஹா, அந்த பயத்தை உருவாக்கி வச்சுட்டாங்க அப்படின்னு நான் சொல்றேங்க.
இதை யாரும் இயக்கல, அவங்க படிச்சு தெளிவா படிச்சு தெளிவா பேசுறாங்க.
ஆஹா, இன்னைக்கு நீங்க இலவசத்தை பத்தி சொல்றீங்க இல்லையா,
அவங்க எல்லாருக்கும் ஒரு சட்டத்துல நீங்க இந்த மதத்தை வந்து ஒரு ஒரு பேசிஸா ஆக்கிட்டீங்கன்னா அது ஒரு ராங் பிரசிடென்ட் செட் பண்றீங்க.
சென்னையில மேயர் அவர்கள் பட்ஜெட்ல அனௌன்ஸ் பண்றாங்க, இருநூறு பெண்களுக்கான ஜிம்னு அனௌன்ஸ் பண்றாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க பஸ்ல வரக்கூடியவங்க இல்லை, ஏன்னா நீங்களாம் ரொம்ப பெரிய இடத்துல இருந்து வரீங்க, நீங்க கார்ல வந்துட்டு போவீங்க. எங்களை மாதிரி பஸ்ல வரவங்களை நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு பஸ் ஸ்டாப்பிங்லேயாவது பெண்களுக்கு கழிப்பறை இருக்கான்னு யோசிச்சு பாருங்க. நீங்க ஜிம்முக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்களா, இல்ல நீங்க டாய்லெட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்களா? நீங்க சொல்லுங்க.
ஹெல்த் இம்பார்ட்டன்ட் இல்லையா? ஹெல்த் இம்பார்ட்டன்ட் இல்லையா? இல்ல நீ மோ இல்ல மோடி அவர்கள் வந்து விளையாட்டுத்துறையில இந்தியாவை அடுத்த லெவல்ல எடுத்துட்டு போயிருக்கிறாங்கன்னு ஒரு புறம் பேசுறீங்க, இன்னொரு புறம் வந்து இன்னொரு புறம் வந்து பெண்களுக்கு வந்து ஜிம்மு திறந்தா அதை கொச்சையா பேசுறீங்க.
டாய்லெட்டுக்கு அப்புறம் தானேங்க ஹெல்த்தே வருது. கண்டிப்பா எண்ணூறு கொண்டு வந்திருக்கிறாங்க. நீங்க டாய்லெட்டை கட்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்க இதை பண்ணீங்கன்னு நாங்க சொல்லுவோம்.
அன்னைக்கு இதான் டாய்லெட் வந்து கார்பரேஷன்ல எல்லா இடங்கள்லயும் கட்டிட்டு தான் வராங்க.
அவ்வளவுதான் நான் சொல்றேன். இல்ல நீங்க சொல்லுங்க. இல்ல கட்டி ஓ நீங்க வாங்க, நம்ம ரெண்டு பேரும் இப்பயே இந்த ப்ரோக்ராம் முடிச்சுட்டு நம்ம இறங்கி போகலாம்.
நீங்களும் பார்த்துருக்கிறீங்க இல்லைன்னு போய் நிச்சயமா போய் பார்க்கலாம், நிச்சயமா போய் பார்க்கலாம்.
எத்தனை டாய்லெட் உபயோகப்படுத்தக்கூடிய அளவுல இருக்குன்னு நீங்க சொல்லுங்க.
அந்த நிச்சயமா பார்க்கலாம், நிச்சயமா போய் பார்க்கலாம்.
நிச்சயமா.
அதுவும் நான் பார்க்கிறேன் இந்த ஒரு இரண்டு ஆண்டு காலம் வந்து
அப்போ பெண்களை ஒரு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை உரிமை தொகைன்னு பேசி பேசி கேம்பெயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க முதல்ல எலெக்ஷன் அப்ப என்ன சொன்னாங்க? எல்லாருக்கும் அதுதானே சொன்னாங்க.
இல்ல, அதை கொச்சப்படுத்தாதீங்க.
நீங்க நான் கொச்சையப்படுத்தல,
அவங்களோட டாக்ஸ் மணி அவங்க கிட்ட திரும்பி கொடுக்கப்படு படுது.
இல்ல இல்ல நான் கொச்சையப்படுத்தலைங்க. நான் கேட்கிற கேள்வியை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கோங்க.
ஏன்னா நீங்க இதுதான் அராஜகமான பாலிடிக்ஸ்.
அனைத்து பெண்களுக்கும்னு சொன்னத
இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் வாங்குறவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை கொடுப்பீங்களா? அது நியாயமா?
அப்ப நீங்க மேனிபெஸ்டோ ப்ரிப்பேர் பண்ணும்போது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
நியாயமா? இது என்னங்க ஒரு செமான்டிக்ஸ், ஒரு வார்த்தையை வச்சுட்டு புடிச்சிட்டு பேசிட்டு இருக்கிறீங்க.
நீங்க சொல்லுங்க. கிடையவே கிடையாதுங்க. நீங்க பதில் சொல்லி தானே ஆகணும்.
என்னங்க நீங்க சொல்லுங்க.
பஸ்ல இலவசம்னு நீங்க சொன்னீங்கல்ல, நான் அதை ஒத்துக்கிறேன்.
ம் ம் ஆ ஒத்துட்டீங்களா?
ஓகே சரி, ஒரு நல்ல திட்டம்ட்டு. இன்னைக்கு ஷேர் ஆட்டோ, இருங்க இருங்க நான் சொல்றேன். இன்னைக்கு எத்தனை ஷேர் ஆட்டோ ஓட்டுகின்ற குடும்பங்களும் அதை சார்ந்து இருக்கக்கூடிய குடும்பங்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ம்
அப்போ நீங்க ஒரு இருங்க நான் சொல்றேன், கண்டிப்பாங்க நீங்க ஒரு திட்டம் கொண்டு வரணும்னா நீங்க ஒரு திட்டம் கொண்டு வரணும்னா அதற்கு சார்ந்து இருக்கக்கூடிய தொழில்கள் அனைத்தையும் நீங்க சரி பண்ணணுங்க.
என்னங்க இதெல்லாம் ஒரு கவுண்டராங்க, கவுண்டராங்க, இதெல்லாம் ஒரு கவுண்டராங்க. அவங்க வந்து இது வந்து கூலி கூலி தொழில இருக்கிற இல்ல இல்ல கூலி தொழில இருக்கிற பெண்கள் வந்து சேவ் பண்ணி ஒரு நாளைக்கு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா சேவ் பண்ணிட்டு அவங்களால வேலைக்கு போக முடியுது.
அவர்களுடைய வாழ்வாதாரத்தை சரி பண்ணிட்டு தான் நீங்க சரி பண்ணணும்.
இல்ல இல்ல அதனால ஷேர் ஆட்டோக்காரன் பாதிக்கப்படுறாங்கிறது வந்து அவங்க வேற.
நான் ஷேர் ஆமாங்க பாதிக்கப்படுறான். நீங்க அவனுக்கு உள்ள வேலைக்கு என்ன சொல்லுங்க? நீங்க ஒரு அவனுக்கு ஒரு மறுவாழ்வுக்கு நீங்க ஒரு வழி பண்ணீங்களா?
இது என்ன அப்படின்னா இந்த இந்த திட்டத்தை ஓ ஷேர் ஆட்டோக்காரன் பாதிக்கப்படுறான் அப்படிங்கிறதுனால இந்த திட்டத்தை வாபஸ் வந்து பே இது என்ன இது?
அதுதான் நாங்க சொல்றேன். நான் திட்டம் வேண்டாம்னு நான் சொல்லல, நான் வேண்டாம் அதுதான் நான் சொல்றேன். நீங்க அவருடைய மறுவாழ்வுக்கு நீங்க தொலைதூர பார்வை உங்ககிட்ட இல்லவே இல்லை.
நீங்க நீங்க அடிக்கிட்டே போலாம். நீங்க பாஜக அரசாங்கம் வந்து பெண்களுக்கு எந்த மாதிரி அநீதி பண்ணிருக்கிறாங்கிறத நம்ம ஒரு நிமிஷம் மறந்துடக்கூடாது.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ஏன்னா நீங்க ஞாபகம் இருக்கா, நீங்க சொன்னீங்கல்ல ஜிம்மு திறக்க கூடாதுன்னு சொன்னீங்களே, அதே ஒரு ஆட்டிடியூட்ல தான் அதே ஆட்டிடியூட்ல தான் நம்ம மல் மல்யுத்த வீராங்கனைகள், அதுவும் என்ன ஒலிம்பிக் லெவலுக்கு போய் மெடல் வாங்கிட்டு வந்த மல்யுத்த வீராங்கனைகள் எங்க போய் உட்காந்துருந்தாங்க?
ஜிம்ம திறக்க கூடாதுன்னு சொல்லல, ஜிம்ம
டெல்லியில போய் உட்காந்துருந்தாங்க. எதுக்கு? அந்த பிரஜ்பூஷன்ங்கிற ஒரு எம்பி, ஒரு பவர்ஃபுல் பிஜேபி எம்பி, அவர் வந்து அந்த ரெஸ்லிங் ஃபெடரேஷனோட சேர்மன். அந்த சேர்மன் வந்து கண்டினியூஸா ஒருத்தர் இல்ல ரெண்டு பேர் இல்ல செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணிருக்கிறாரு. அவருக்கு அவங்கள ஏன் போலீஸ் எப்படிங்க, டெல்லி போலீஸ் எப்படிங்க அவங்கள ட்ரீட் பண்ணாங்க?
பேச்சுவார்த்தைக்கு வரோன்னு சொல்லும் பொழுது ஏங்க அவங்க வரத்துக்கு தயாரா இல்ல? நான் நான் யாரை கூப்பிடுறேனோ அவங்க தான் நீங்க பேச வரணும்னு எப்படி நீங்க சொல்ல முடியும்?
தர தரன்னு இழுத்துட்டு போனாங்க, தர தரன்னு இழுத்துட்டு போனாங்க, தர தரன்னு இழுத்துட்டு போனாங்க ரோட்ல, தர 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 தரன்னு இழுத்துட்டு போனாங்க.
சொல்லுங்க. உங்களுடைய ஆட்சி காலத்துல இப்போ காங்கிரஸோடைய கவர்மெண்ட்ல அதோடைய உங்களுடைய அதுதான் சொல்றேன் நான்.
நீங்க பேசுறீங்களா? யாராவது ஒரு வார்த்தை சொல்ல வாயை திறந்து பேசினாரா இத பத்தி பிரைம் மினிஸ்டர்?
எல்லாரும் பேசினாங்க, எல்லாரும் பேசினாங்க.
யார் பிரைம் மினிஸ்டர் பேசினாரா?
இந்த பேசுவது
யாரும் பேசினாங்க? ஸ்மிருதி இரானி பேசினாங்களா?
எல்லாரும் பேச, நீங்க சத்தமா பேசுறதுனால நீங்க பேசுறது வந்து நியாயம்னு ஆயிடாது, சரிங்களா?
யாரு பேசின? எங்கெங்க பேசினாங்க? எங்கெங்க பேச ஏன்னா நீங்க நீங்க நான் நான் சொல்றதை நீங்க கேட்காத பேசுனீங்கன்னா நான் குரலை எழுப்பிதான் ஆக வேண்டும்.
அதுதான் நான் சொல்றேன் நான். ம்
நான் பேசுற நான் பேசுறத கேக்குறீங்களா? ஸ்மிருதி இரானி பேசல. அவங்க தான் பெண்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகள் நலத்துறை.
ஏ பாருங்க, அதுக்கு முன்னாடியே கவர்மெண்ட் என்ன சொல்லுச்சு, உங்களோட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம்னு சொல்லிட்டாங்க.
நான் பேசி முடிச்சிடுறேன். நான் நீங்க பேசின போது நான் வந்து பேசல.
ஆனால் நீங்க யாரு கூப்பிடுறனோ அவங்க கூட தான் நான் பேசுவேன்னு சொல்றது தான் அங்க பிரச்சனை.
ஓ, அதுதான் பிரச்சனையா? சோ இந்த பிரஜ்பூஷன் பண்ணதெல்லாம் பிரச்சனையே கிடையாதா?
ஆ, அவர்கள் யாரு சொன்னாங்க?
அவரை வந்து அந்த பதவியை விட்டு நீக்க முடியாதா?
எங்க பேச்சுவார்த்தைக்கு வந்தாதானங்க நீங்க உங்களுக்கு முதல்ல தெரியும்.
அந்த பெ அந்த பெண்கள் வந்து போராடினா அவங்கள தர தரன்னு போலீஸ் வச்சு விட்டு இழுப்பீங்களா?
ம்
பில்கிஸ் பானு கேஸ்ல கான்விக்டடுங்க பதினோரு பேரு.
எல்லாரும் தப்புன்னு தான் சொன்னாங்க, எல்லாரும் தப்புன்னு தான் சொன்னாங்க.
யாருங்க தப்புன்னு சொன்னது? ஸ்மிருதி இரானி பேசுனாங்களா?
ஏன் பேசல?
எங்க பேசுனாங்க சொல்லுங்க, எடுத்து காமிங்க, எடுத்து காமிங்க.
எல்லாரும் தான் சொன்னாங்க. சட்டம் அதோடைய கடமையை செய்யணும், அது செய்யறது செய்யலையா?
செல்போன்ல தான் ஆ செஞ்சதா ஸ்டேட் கவர்மெண்ட் பிஜேபி அது என்னங்க கோர்ட்டு கோர்ட் வந்து அது தப்பு, ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணது தப்பு, அவங்களுக்கு அதுக்கு ரைட்ஸே கிடையாது அவங்கள விடுவிக்கிறதுக்கு அப்படின்னு கோர்ட்டு உள்ள புகுந்து அந்த தீர் தீர்ப்பு வழங்கின அப்புறம் திருப்பியும் உள்ள போனாங்க.
திரும்பவும் அவங்கள செய்யலையா? ம்
காங்கிரஸோட பெண்களுக்கான நீதி அப்படிங்கிறதுல நாங்க என்னென்ன வாக்குறுதிகளை கொடுக்குறோம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். சாவித்ரிபாய் ஃபுலே ஹாஸ்டல்ஸ் அப்படிங்கிறது இப்போ நம்ம ஒர்க்கிங் விமன் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். கிராமப்புற பெண்கள் வந்து சிட்டிஸ்க்கு வர்ற பொழுதும் டவுனுக்கு வேலை வாய்ப்பு தேடி வர்ற பொழுதும் படிப்புக்காக வர்ற பொழுதும் பாதுகாப்பு எவ்வளோ ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமாவே ஏற்கனவே இங்கே வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமாவையே சா ஒரு ஒரு ஹாஸ்டல் ஸ்கீம் ஒன்று கொண்டு வர போகிறோம்.
ஆல்ரெடி அது இருக்குங்க, தோழி ஸ்கீம் ஆல்ரெடி இருக்கு.
அது தோழி ஸ்கீம்னு ஒரு ஸ்கேல்ல ஸ்டேட் கவர்மெண்ட் இங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது நான் ஆல் இந்தியா லெவல்ல இதை கொண்டு வரோம்.
ஆஹா, ஆல் இண்டியா லெவல்லையே இது நேஷனல் எஜுகேஷன் பாலிசிலேயே அதை சொல்லியிருக்கிறாங்க.
நீங்க என்னங்க என்னங்க என்ன சொல்லிருக்கலாம், ஆனா என்னங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கீங்க?
அதை நீ தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்ல.
என்னங்க இம்ப்ளிமெண்ட் என்னங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணி எங்கெங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கீங்க?
தமிழ்நாட்டில் நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணாதானே இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும்.
இங்க தோழி ஸ்கீம்ங்கிறது தமிழ்நாட்டுக்கான ஸ்கீம். சும்மா ஏற்கனவே இருக்கு இருக்குன்னா எங்க காமிங்க? ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் லேடிஸ் ஹாஸ்டல் காமிங்க.
அதுதாங்க சொல்றேன், மற்ற எல்லா இடங்கள்லயும் இருக்குது.
சும்மா அடிச்சு விடாதீங்க,
இந்த தமிழ்நாடு ஸ்டேட்ல நீங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கல, புரியுதுங்களா?
சும்மா அடிச்சு காமிங்க, எடுத்து காமிங்க.
இருக்கிறதுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுறீங்க, இருக்கிறதுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுறீங்க, இல்லாததுக்கு இதை பண்ணிட்டு இருக்கிறீங்க.
சும்மா இல்லைங்க. ஃபேக்ட் செக், ஃபேக்ட் செக் போய் எங்கெங்க இருக்கு?
ஃபேக்ட் செக் பண்ணிக்கலாங்க, ஏன்னா சூப்பரா ஃபேக்ட் செக் பண்ணலாம், ஏன்னா நீங்க தானே அதையே வச்சிருக்கிறீங்க.
நானும் எல்லா ஸ்டேட்டுக்கும் போயிட்டு தான் வரேன். ஒரு இடத்துல பெண்களுக்கான பாதுகாப்பே கிடையாது.
ம்
வெறும் பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோன்னு வெறும் ஸ்லோகனை வச்சே ஒரு பத்து வருஷம் கடத்தியாச்சு. பேட்டியை பச்சாவோ பண்ணவே இல்லை. இதான் நம்ம பார்க்குறோம். பெண்களுக்கு எதிராக நடக்கிற அந்த குற்றங்களை எவ்ரிடே பார்த்துட்டு இருக்கோம்.
பதி இல்லை இல்லை அதுதான் நீங்க சொல்லிட்டீங்க இல்லையா? இப்போ நான் சொல்றேன், நீங்க கேளுங்க. நீங்க வந்து இதெல்லாம் இப்போ பதி பத்தாண்டு காலம் இல்லாம
அதை மட்டும் இல்லை, இல்லை இதை மட்டும் பேசுறேன். ஒரே ஒரு பாயிண்ட்டு, அவங்க விளம்பரத்துக்கு தான் அந்த பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோங்கிற அந்த ஸ்கீமுக்கு அவங்க ஒதுக்கீடு பண்ண அந்த தொகையில வந்து செவன்ட்டி பர்சன்ட், இதுவும் நீங்கள் ஆர்டிஐ ஆர்டிஐன்னு அடிக்கடி பேசுகிறீங்க இல்லையா, எழுபது சதவீதம் வந்து வெறும் விளம்பரத்துக்கு தான் போயிருக்கான்.
ம் ம்
பெரிய பெரிய இது போட்டிருக்காரு, இப்போ பில் போர்ட்ஸ் போட்டிருக்காங்க இல்லையா, ஹோர்டிங்ஸ் போட்டிருக்காங்க இல்லையா, அதுக்கு தான் எழுபது பர்சன்ட் செலவாயிருக்கான்.
ஆ ஹோர்டிங்ஸு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த ரியலாக பேட்டியும் காப்பாற்றலை, பேட்டியை படிக்கவும் வைக்கல.
பேட்டியை படிக்கவும் காப்பாத்தலை இல்லையா?
அதுதான் உண்மை.
பெண்களுக்கு, நான் கிராமத்துல இருந்து வந்திருக்கேன் மேடம், உங்களுக்கு அதனுடைய அருமை தெரியாது. சிவகாசி, ராஜபாளையம், எங்களுக்கு சாத்தூர் மாதிரி ஊர்களில் பெண்கள், நான் காலேஜ் படிக்கும் பொழுதே அந்த தீப்பெட்டி கட்டி வருது இல்லைங்களா சாக்கு, அந்த சாக்கை வந்து பீரியட்ஸ் துணியாக யூஸ் பண்ண காலத்தில் நானும் அதே ஊரில் அங்கேயே இருந்திருக்கிறேன். அதற்கு பிறகு இன்னைக்கு பத்து ரூபாய்க்கு பத்து நாப்கின்னு இந்த பிள்ளைகளுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க பாருங்க. இதெல்லாம் யாருமே யோசிச்சு கூட பார்க்க முடியாத விஷயம்.
இதெல்லாம் தமிழ்நாட்டுல எப்பயோ வந்துருச்சுங்க.
கிராமத்துல கிராமத்துல தண்ணி இருக்கு இல்லைங்களா?
தமிழ்நாட்டுல வெண்டிங் மெஷின் இதுல கார்பரேஷன் ஸ்கூல்ஸ்ல கார்பரேஷன் ஸ்கூல்ஸ்ல கார்பரேஷன் ஸ்கூல்ஸ்லயும் அரசாங்க பள்ளிகள்லயும் என்னைக்கோ பெண்களுக்கு வந்து நாப்கின் வந்து வெண்டிங் மிஷின் எப்பயோ வச்சுட்டாங்க.
நாங்க எங்க ஏர்போர்ட்ல சொல்றீங்களா? ஏர்போர்ட்ல எப்படி இருக்குன்னு போய் பாருங்க. அதுதான் நான் சொல்றேன், புரியுதுங்களா? எப்படி இருக்குன்னு நீங்க போய் பாருங்க.
நான் போயிட்டு பார்த்துட்டு தான் வர்றேங்க, பார்த்துட்டு தாங்க வரேன்.
நீங்க உங்களோட சட்டத்தை சொல்லும் பொழுது நான் அமைதியா கேட்டுட்டு இருந்தேன் இல்லையா? கொஞ்சம் நீங்க கேளுங்க, ஓகேங்களா?
நீங்க புதுசா சொல்றீங்க, இதெல்லாம் எத்தனையோ வருஷமா தமிழ்நாட்டுல இருக்கு அப்படிங்கறத நான் ஓபன் ஓபன் டெஃபிகேஷன்
எப்படி இருக்குன்றது தான் நான் சொல்ல வரேன். ஒருத்தர் ஒண்ணுமே செய்ய மாட்டாரா, இன்னொருத்தர் இன்னொன்னு செய்யும் போது தொடர்ந்து குறை சொல்லுவாரா. அறுபது வருஷ ஆட்சியில ஒரு எக்ஸாம கூட தமிழ்ல வைக்க முடியாம இருந்தீங்க இல்லையே இல்லையே அப்படின்னு.
இல்ல, ஓ தமிழ்ல நடத்திட்டு இருந்த எக்ஸாம் எல்லாம் போஸ்டா போஸ்டல் டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் இருக்கட்டும், மற்ற ரயில்வே எக்ஸாம் இருக்கட்டும், நடந்துட்டு இருந்த எக்ஸாம ரெண்டு ரெண்டு டிரான்ஸ்லேஷனுக்கு டிரான்ஸ்லேஷனுக்கு செலவு பண்ண வேண்டியிருக்கு அப்படிங்கிறதுனால ரெண்டே இல்ல இல்ல ரெண்டே மொழியில நடத்துறீங்க.
ஒண்ணு கூட கிடையாது, ஒண்ணு கூட கிடையாது, எந்த எக்ஸாமுமே கிடையாது மேடம். கல்வியாக இருக்கட்டும், பிள்ளைகளுக்கு முத்ரா லோனாக இருக்கட்டும், படிக்கிற பிள்ளைகளுக்கு ஸ்டார்ட் அப்பாக இருக்கட்டும். ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே ஒரு நிமிஷம் இருங்க. ஏன் இவ்வளோ பதறீங்க? ஏன் இவ்வளோ பதறீங்க? நீங்க உங்களுடைய திட்டத்தை சொல்லும்பொழுது நான் பொறுமையா கேட்டேன்ல. தமிழ்நாடு கல்வி நீங்க மத்திய கல்வியை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. ஆனால் தேசிய கல்விக் கொள்கை பன்னெண்டாம் வகுப்பு வரை கட்டாய கல்வி சொல்லுது. பதினெட்டுல இருந்து இருபத்தி ஒரு வயசு பிள்ளைகளோட மேரேஜ் ஏஜை இன்க்ரீஸ் பண்ணலாம்.
இல்ல எனக்கு ஒரே ஒரு டவுட் மேடம் மேடம் ஒரு ஆ
அதன் மூலமாக மால் நியூட்ரிஷன் ஒன்று சொல்லி முடிச்சிடுறேன். மால் நியூட்ரிஷனையும் அனிமியாவையும் கட்டுப்படுத்த முடியும். அதனால பிள்ளைகள் வளரட்டும். அதுக்கு முன்னால காலேஜுக்கே போக முடியலன்னா கூட ஸ்கில் டெவலப்மெண்ட் சென்டர் இருக்கு.
ஸ்கில் டெவலப்மெண்ட் ஸ்கில் டெவலப்மெண்ட் எந்த லட்சணத்துல நட நடக்குதுன்னு எனக்கு தெரியுங்க. அதுல எவ்வளவு பெரிய ஊழல் நடக்குது, ஊழல் நடக்குது.
சூப்பருங்க, ஒத்துக்கிறீங்க ஒத்துக்கிறீங்க.
அது டைரக்ட் ஸ்கீம்.
ஏன்னா இந்த நான் இல்ல இல்ல இருங்க.
அதுவும் பிரைம் மினிஸ்டர் வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டோட சென்ட்ரல் டிபார்ட்மெண்ட்டோட மீட்டிங்ல உட்காந்து அவரே ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிட்டு இத்தனை நாள் நம்ம வெறும் பேசிட்டு தான் இருக்கோம், ஒண்ணுமே கிரவுண்ட்ல நடக்க மாட்டேங்குதுன்னு எழுந்து போனாராம்.
ம் அப்படியா?
சரி, இந்தியாவுக்கு எப்ப சுதந்திரம் வந்தது? ரெண்டாயிரத்தி பதினாலுலையா?
என்ன வேணா நீங்களும் சொல்லிக்கலாம்.
இல்ல ஆமா ஆமா, எல்லாரையும் நீங்க இதுவா பேசுறீங்க. காந்தி பண்ண தியாகம், சந்திர அப்படிதானே பேசுறீங்க?
நான் இப்ப யாரையும் இழிவா பேசலையே. ஏன்னா காந்தியோட திட்டம் வந்து இந்த ஸ்வச் பாரத், புரியுதுங்களா?
என்ன வேணாம் அப்படிதானே பேசுறீங்க?
இந்த காந்தியோட திட்டம் ஸ்வச் பாரத், ராஜீவ் காந்தியோட திட்டம் நவோதயா.
அப்படிதானே பேசுறீங்க? எல்லாமே ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் தான் வந்தது. அது வந்து அது ஒழுங்கா நடத்தலைன்னா, அது எது ஒழுங்கா நடக்கலைன்னா அது ஸ்டேட் கவர்மெண்ட் எல்லாமே மோடி.
இது எதையுமே கொண்டு வர முடியல அப்படிங்கும்போது கூட ஒரு சீட்டுக்காகவும் ஓட்டுக்காகவும் கூட இருந்துட்டு நீங்க அதை பேசக்கூடாது.
அதை ஒழுங்கா நடத்த வைக்க முடியல. அப்புறம் எதுக்கு பிரதமர்னு ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறாரு?
ஸோ பெண்களுடைய ஓட்டு ஆட்டோமேட்டிக்காக தெரியும், இத்தனை பலனும் கிடைச்சது யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் டிசைட் பண்ணுவாங்க.
பிரதமர்னு எதுக்கு ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறாரு?
எனக்கு ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு நீ ஓசி, இது நாங்க போட்ட பிச்சை, தாழ்த்தப்பட்டவர்கள்னு
பிச்சைங்கிற வார்த்தை நிர்மலா சீதாராமன் அவர்கள் யூஸ் பண்ணாங்க, குஷ்பு சுந்தர் அவர்கள் யூஸ் பண்ணாங்க.
ம்
பினான்ஸ் மினிஸ்டர் பிச்சைங்கிற வார்த்தை யூஸ் பண்ணாங்களா இல்லையா?
பண்ணல.
பொய் எடுத்து காமிச்சிட்டா, வீடியோ எடுத்து காமிச்சிட்டா வீடியோ அவங்களே ப்ளே பண்ணிடுற சொல்லிடுறேன்.
ம் காமிங்க. ம்
பினான்ஸ் மினிஸ்டர் பிச்சைங்கிற வார்த்தை, அதுவும் என்ன எவ்வளோ ஒரு உயர் பதவியில இருக்கிறாங்க, கேபினட் ரேங்க் மினிஸ்டர், அவங்க வந்து ஒரு பெண், அவங்க இந்த மாதிரி ஒரு வார்த்தை யூஸ் பண்றாங்க.
ம்
எவ்வளோ ஒரு மோசமான ஒரு
எங்ககிட்ட கேட்கும் பொழுது நாங்க சொல்லுவோங்க, எங்களுக்கு நீங்க ஆயிரம் ரூபாய் உனக்கு வேணுமா, உன் பிள்ளைக்கு நல்ல படிப்பு வேணுமா, வேலைக்குள்ள சூழ்நிலை வேணுமான்னு கேட்டா ஒவ்வொரு அம்மாவும் என்ன சொல்லுவான்னு கேட்கணும்.
யா ஏங்க this R that? ஏன் ஏன் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க?
ஓ சூப்பரா வந்துட்டீங்க.
ஏன் ஏங்க முதல்ல ஏன் சொல்லுங்க, ஆயிரம் ரூபாய் எதுக்கு கொடுக்குறாங்க?
ஏன்னா நீங்க மூவாமிர்தம் மூவலூர் ராமாமிர்தம்.
எதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க? ஏன்னா நீங்க பொருளாதார சூழ்நிலையை அந்த மாதிரி ஒரு நிலைமையில வச்சிருக்கிறீங்க.
ஆமா ஆமா, ஏன்னா நீங்க ஒரு வேலை வாய்ப்பையே இந்த தமிழ்நாட்டுல ஏற்படுத்தாம பெண்களை வந்து இன்னமும் கையேந்த வச்சிருக்கிறீங்க.
இன்ஃபிளேஷன், ஃபுட் இன்ஃபிளேஷன், பெண்கள் ஐயோ ஒண்ணுமே தெரியாத பேசாதீங்க, ஸ்டாட்டிஸ்டிக்ஸே தெரியாத பேசாதீங்க.
ம் ம்
இந்தியாவில் வந்து பெண்கள் வந்து அதிகப்படியாக இருக்கிறதுலே அதிக அளவில் வேலை பார்க்கறது வந்து தமிழ்நாட்டில் தான், முப்பத்து thirty five percent, whereas national average is somewhere around twenty two twenty three.
எத்தனை percentage? ம்
Okay, ஓ ஸ்டாட்டிஸ்டிக்ஸே தெரியாத பேசாதீங்க. நீங்கள் இங்கே தமிழ்நாடு வந்து மோஸ்ட் இண்டஸ்ட்ரியலைஸ் ஸ்டேட். இப்போ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர் எத்தனையோ இண்டஸ்ட்ரியல், நீங்கள் வந்து கோயம்புத்தூர், ஸ்ரீபெரும்புத்தூர்,
ஆமா, அது முழுக்க முழுக்க நீங்களே பண்ணது, வேற யாருமே கிடையாது.
நிச்சயமா நிச்சயமா முழுக்க முழுக்க.
அப்ப நீங்க தான் அதற்கு காரணம்னா இங்க நடக்கிற பிரச்சனைகளுக்கும் நீங்க பொறுப்பெடுத்துக்கணும்.
ஏன்னா நீங்க இப்ப நடக்கிற இப்ப இப்ப நடக்கிற அது வந்து திருப்பூர்லயும் கோயம்புத்தூர்லயும் ஈரோட்லயும் வந்து எம்எஸ்எம்இஸ், அதாவது சிறு குறு தொழிலில் இருக்கிறவங்க வந்து மூடுறாங்க.
ம்
பத்து வருஷமா இதான் நீங்க பிஜேபி வந்து ஆட்சிக்கு வந்ததுலேருந்து ஃபர்ஸ்ட் டிமானிட்டைசேஷன் ஒரு பெரிய ஒரு தா தாக்குதல் அவங்கள மேல நடத்தினீங்க.
அதுக்கப்புறம் தானே அவங்க வின் பண்ணாங்க ரெண்டாம் தடவை.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி அப் அப் அவங்க சொல்றதெல்லாம் அப்படின்னா பொய்யாங்க.
அதுக்கப்புறம் தானே அவங்க ரெண்டாம் தடவை வின் பண்ணாங்க. அது தப்பு இருந்தா மக்கள் ஓட்டு போட்டுக்க மாட்டாங்கல்ல. ம்
இந்த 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 தொழிலதிபர்கள்லாம் சொல்றதெல்லாம் பொய்யாங்க. எம்எஸ்எம்இ நடத்துற திருப்பூர்ல இருக்கிறவங்களும் கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்களும் ஏ
அதே தான் நானும் கேட்குறேன். இப்போ எம்எஸ்எம்இல நடத்துகிறவங்க எல்லாம் சொல்கிறாங்க, எங்களுக்கு இங்கே நிலைப்பாட்டு கட்டணம்னு வச்சு அவ்வளவு ஜாஸ்தி பண்ணிட்டாங்க, ஒவ்வொரு டாக்ஸி இங்கேக்கு இருக்கிறதுல இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க, எங்களால் வந்து ஒன்றுமே செலவு பண்ண முடியலைன்னு சொல்கிறாரு. அது நான் மட்டும் சொல்லலை.
அப்புறம் ஜிஎஸ்டி பற்றி அவங்க பேசுறதெல்லாம் உங்களுக்கு காதுல விழ மாட்டேங்குதா?
ஆ ஜிஎஸ்டி அவங்க ஒன்னொன்று குறை, ஜிஎஸ்டியில் இங்கேருந்து தானே ரெப்ரசன்டேஷன் இருக்கிறாங்க.
காதுல கேட்க மாட்டேங்குதா?
அங்கேருந்து நிர்மலா சீதாராமன் உட்காந்து அதை பண்ணல இல்லையா?
காதுல கேட்க மாட்டேங்குதா? காதுல கேட்க மாட்டேங்குதா?
இங்கே இருக்கலாம் கவுன்சில் தானே சேர்ந்து பண்ணுறாங்க.
யாருங்க ஃபிக்ஸ் பண்றது? யாருங்க ஃபிக்ஸ் பண்றது?
கவுன்சில் கவுன்சில் ஃபிக்ஸ் பண்ணுது, கவுன்சில் ஃபிக்ஸ் பண்ணுது இல்லைன்னு சொல்லிடுங்க நீங்க.
கவுன்சில் கவுன்சில் இல்ல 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 கவுன்சில்ல யாருக்கு ஓட்டிங் பவர்ஸ் ஜாஸ்தி? சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தான்.
ம்
எல்லா மற்ற மாநிலங்களுக்கு வந்து அவங்கவுங்க பேசிட்டு போவாங்களே தவிர அதுல என்ன டிஸ்கஸ் பண்ணப்படுது, அது ஃபைனல் முடிவு எல்லாமே வந்து ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியும் ஃபினான்ஸ் மினிஸ்டர் கீழே இருக்கிற அந்த பியூரோக்ரஸியும் தான் எடுக்கிறாங்க. ஸோ இந்த காது குத்திட்டே எல்லார் மேலேயும் பழிய போட்டுட்டு நீங்க போயிட்டே இருக்கிற முடியாது.
நீங்க நீங்க செய்யற வேலையை என்ன சொல்லாதீங்க, மக்களுக்கு தெரியும் எது வந்து யாருக்கு எந்த நலன் போய் சேர்ந்திருக்குன்னு சொல்லிட்டு அதை பொறுத்து அவர்கள் ஓட்டு போடுவார்கள்.
காபா மக்களுக்கு தெரியும். ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து டிசிஷன் மேக்கிங், ஓட்டிங் ரைட்ஸு அந்த கவுன்சிலில் மத்திய அரசாங்கத்துக்கு தான் இருக்குது. இங்கே இருக்கிற ஸ்டேட்ஸ் எல்லாம் அவங்களோட குறைகளை சொல்லலாமே தவிர ஃபைனல் டிசிஷன் அந்த வந்து ஸ்டே சென்டரில் தான் இருக்குது, ஜிஎஸ்டி கவுன்சிலில்.
மக்களுக்கு வந்து எப்போதுமே தெளிவாக தான் டெசிஷன் எடுப்பாங்க. என்ன டெசிஷன் மக்கள் எடுத்தாலும் அதை கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிப்போம்.
ஜூன் நாலு இது எல்லாத்துக்குமே விடை தெரிஞ்சிரும்.
டென் இயர்ஸ் ட்ராக் ரெக்கார்டை பார்த்துருக்குறாங்க. ரொம்ப துன்பம் அனுப அனுபவிச்சிட்டாங்க மக்கள். அதனால் நிச்சயமாக பெண்களோட ஓட்டு இந்தியா கூட்டணிக்கு தான் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.
நன்றி madam.
Very nice meeting you Gayathri. நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.